பாவம் இந்த பூமிக்கு வருவதற்கு முன்பாக ஆதாமுக்குள் இருந்த ஆவி புது சிருஷ்டியாய் சிருஷ்டிக்கப்பட்ட ஆவி. இந்த ஆவிக்கு சக்தி இருந்தது. அந்த சக்திக்கு பெயர் ஆசீர்வாதம். இப்ப அஞ்சு விஷயம் இந்த ஆவிக்கு கொடுக்கப்படுகிறது. அஞ்சையும் ஆசீர்வாதம் என்கிற பேசுக்குள்ளே வைத்து பூட்டி ஆதாமினுடைய ஆவிக்குள்ளே வைத்து விட்டார். ஆனா இந்த ஆதாம் பிசாசுக்கு கீழ்ப்படிஞ்சு இதத்தான் துளைச்சிட்டான். கிறிஸ்து வந்து இவன் செஞ்ச பாவத்துக்குரிய பரிகாரத்தை செய்து முடிச்சிட்டு இழந்தத இந்த ஆசீர்வாதத்தை திரும்பி தான் எடுத்து திருப்பி இவன் ஆவிக்குள்ள வைக்கல. இயேசு என்ன பண்ணாருன்னு கேட்டா தனக்குள்ள இதை வச்சுட்டாரு. தனக்குள்ள வச்சது மாத்திரமல்ல, கிறிஸ்துவுக்குள்ள பிதா ஆசீர்வாதத்தை வைத்து அந்த ஆசீர்வாதத்தை வைத்துக் கொண்டிருக்கிற கிறிஸ்து உங்கள் ஜீவனுக்குள் வந்து விட்டார்.